ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். சுண்டைக்காய் குழம்பு சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு லெமன் சைஸ் புளியை போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். சுண்டைக்காயோட காம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு சுண்டைக்காயை மட்டும் எடுத்து வச்சிடலாம். சுண்டைக்காய் பார்க்குறதுக்கு வந்து இத்தினோண்டாக இருக்குது. ஆனால் இதில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. சுண்டைக்காய் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால ரத்தம் இல்லாதவங்க வந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது ரத்த ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து காய்ச்சல் வந்திருக்கவங்க வந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து சுண்டைக்காயை வந்து குழம்பாவோ அல்லது துவையலாவோ மிளகு சீரகம்லாம் போட்டு ஒரு நல்ல துவையலாவோ செஞ்சு சாப்பிட்றப்ப காய்ச்சல் வந்து சீக்கிரம் சரியாயிரும். இந்த மாதிரி நிறையா நன்மைகள் இருக்குது. இதை வந்து ஒரு இடிக்கல்லில் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். தட்டுறப்ப விதை தனியாக சுண்டைக்காய் தனியாக வந்துடும். விதையோடு போட்டோம்னா சுண்டைக்காய் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை தட்டிட்டு விதையை தனியாக எடுத்துட்டு மோர் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை கரைச்சி மோராக்கி வச்சுருக்கிறேன். இந்த மோர் தண்ணியில் சுண்டைக்காயை போட்டுடலாம். சுண்டைக்காய் வந்து கருக்க ஆரம்பிக்கும். மோர் தண்ணியில் போட்டு வச்சோம்னா கருக்காமல் பச்சை பசேன்னு இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயவும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுட்டு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது போட்டுட்டு இது கூட ஒரு 5 பல் பூண்டை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா கூட்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா கூட்டாக வதங்கிடுச்சு. நம்ம மோரில் போட்டு வச்சுருக்கிற சுண்டைக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். சுண்டைக்காயை போட்டு எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. சுண்டைக்காயை நல்லா வதக்க வதக்க தான் இதில் இருக்க கசப்பெல்லாம் போயிடும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுண்டைக்காயை வதக்குனதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகா பொடியை போட்டுட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கிடாதீங்க. ரொம்ப வதக்குனீங்கன்னா அது வந்து தீஞ்சு போயிடும். லைட்டாக வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சுண்டைக்காய் நல்லா வந்து குழம்பு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு கொதி வந்துடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதித்து வத்தட்டும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா வத்திருச்சு.
அவ்வளோதான், சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். TipsLavanya சேனலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.